ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to J P Jayapu Versatile Tup. நம்ம சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சாப்பாட்டு அரிசியை வச்சு வெஜ் புலாவ் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரு வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி மசாலா எல்லாம் ஸ்பைசஸ் சேர்த்திட்டு நீள நீளமாக வெட்டின ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுனதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி அதிலே சேர்த்திட்டேன். மீடியம் சைஸு தக்காளி வந்து ஒன்று எடுத்து கட் பண்ணி அரிஞ்சு அதிலே சேர்த்திட்டேன். அதுக்கப்புறம் கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதையும் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திட்டேன். ஊற வச்ச பட்டாணியும் சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுனதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா மல்லித்தழை எடுத்து வச்சுருந்த கழுவி மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மூணு பச்சை மிளகாயும் சேர்த்திட்டு இதுக்கு வந்து மிளகாய் தூளெல்லாம் எதுவும் சேர்த்த வேண்டியதில்லை. அதனால் நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ பச்சை மிளகா அதை சேர்த்திட்டு நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அதையும் ஊற்றிட்டு கூடவே உப்பையும் சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அரிசியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து களைஞ்சி எடுத்து வச்சு ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுனதுக்கப்புறம் தேவையான அளவு அரிசி ஒரு டம்ளருக்கு ரெண்டு ஒரு டம்ளர் போட்டோம்னா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நான் வந்து ரெண்டு போட்டிருந்தேன், அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஊற்றுனதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நெய் நெய் வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரை மூணு விசில் வச்சு எடுத்தோம்னா சூப்பரான மணக்க மணக்க பிரியாணி வெஜ் புலாவ் ரெடி. இது வந்து நம்ம டிஃபனுக்கு காலையில் அவசர அவசரமாக செய்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண. நம்ம சேனலை இதுவரையும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.